நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதத்திற்குரிய ராசி பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்ட மாதிரியே இனிமே மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கொண்டிருக்குங்க. இனிமேல் நம்மளுடைய மாத ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க இருக்கின்றதோ அதை அப்படியே கூறப்போகின்றேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தாருங்கள். சரி வாங்க, பிப்ரவரி மாதத்திற்கான கிரக நிலைமைகளை முதல்ல பார்க்கலாம். தைரிய வீரியஸ்தான அதிபதியான குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றாருங்க. ராகு கேதுக்கள் 6 மற்றும் 12ஆம் இடமான சத்ருஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்கின்றனர். ராசி அதிபதியான சுக்கிரனும் வாக்குஸ்தான அதிபதியான செவ்வாயும் தைரிய வீரியஸ்தானமான 3ஆம் இடத்துல சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கின்றன. விரயஸ்தான அதிபதியான புதன் பகவான் சுகஸ்தானமான 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கின்றாருங்க. லாபஸ்தானமான அதிபதியான சூரிய பகவான் 14ஆம் தேதி வரை சுகஸ்தானத்திலும் அதன் பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்வாருங்க. பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தோட ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கின்றாருங்க. சரி வாங்க, துலாம் ராசிக்காரர்களுடைய குணங்களை சுருக்கமாக பார்க்கலாம். துலாம் ராசி காலபுருஷனுடைய அங்க அமைப்பில் அடி வைத்து பாகத்தை குறிக்குங்க. மூன்றாவது ராசியாகவும் இது ஒரு சுப ராசியாகுங்க. துலாம் ராசி பகலில் வலுப்பெற்றதாக இருக்கும். அழகு, கலை, உணர்ச்சி போன்றவற்றிற்கு அதிபதியான சுக்கிரன் இவர்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களை விட இவர்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் என்பதை தருவார்கள். நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படுவார்கள். இந்த இடத்துல சூரியன் நீச்சமடைவதால் நாட்டு நிர்வாகத்தில் எவ்வளவு திறமை என்பது இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அவ்வளவு திறமை என்பது இருக்காதுங்க. மொத்தத்தில் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பூஜ்ஜியம் தாங்க. மற்றவர்களிடம் எந்ததொரு வேறுபாடும் பார்க்காமல் மனித நேயத்துடன் பழகுவார்கள். இவர்களுக்கு சிறு வயதில் சிறு சிறு கண்டங்கள் என்பது ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். சிலர் கருப்பாக இருந்தாலும் மூக்கும் மொழியுமாக அழகாக தோற்றமளிப்பார்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் நேர்மையாக இருக்கவே விரும்புவார்கள். இவர்களைப் போலவே மற்றவர்களும் நீதி நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நடக்காவிட்டால் ஆத்திரமடைவார்கள். தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வாறு துல்லியமாக எடை போட உதவுகின்றதோ அதே போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள். வசீகர தோற்றமும் உறுதியான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். எந்ததொரு சூழ்நிலையிலும் சந்தோஷமான ஒரு மனநிலைமையை கொண்டவர்கள். எந்ததொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். துலாம் ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால் மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை பேசுவார்கள். பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாமல் விழிப்பார்கள். குடும்ப பொறுப்புகளை எப்பொழுதுமே வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுவார்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறுவார்கள், மனிதர்களுக்கும் ஆலோசனை என்பது கூறுவார்கள். பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதையே விரும்புவார்கள். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் இவர்கள் சாமர்த்தியசாலிகள். பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். வாக்கு சாதுரியம் கொண்ட இவர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது முடியாத காரியங்க. வெளி வட்டாரங்களிலும் நண்பர்களிடமும் சரளமாக பேசும் இவர்கள் வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர் போல இருப்பார்கள். எதற்குமே சளைக்காமல் பாடுபடுவார்கள் என்பதால் தோல்விகளை கண்டு எதிலும் துவண்டு விட மாட்டார்கள். துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்திற்கு குரு அதிபதியாக இருப்பதால் இவர்களுக்கு எதிரிகள் என்பது வெளியில் இல்லைங்க. இவர்களுக்கு இவர்களே தான் எதிரி. அனுபவம் இல்லாத ஒரு வயதிலேயே தொழில் தொடங்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்குங்க. நஷ்டம் என்பது வந்தாலும் சமாளித்து கொள்ளும் ஒரு மனப்பக்குவம் என்பது இருக்கும். யாரையுமே சார்ந்து இயங்கக்கூடாது என்கின்ற ஒரு வைராக்கியம் என்பது இவர்களிடம் அதிகமாக இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவுகள் என்பது ஏற்றத்தாழ்வுடன் தான் இருக்கும். கையில் பணம் வருவதற்கு முன்பே செலவுகள் என்பது வாசல் அளவில் வரிசையில் நிற்குங்க. குடும்ப பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால் சேமிக்க முடியாமல் போகுங்க. ஆனாலும் இவர்களுடைய தேவைக்கு ஏற்ற பணம் என்பது ஏதேனும் ஒரு வழியில் வந்து கொண்டு தான் இருக்கும். சிறு வயதில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் பின்னர் தன்னுடைய வசதிக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொள்வார்கள். நடுத்தர வயது வரை இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் என்பது இருக்குங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்தால் மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதை, எதற்காக வட்டி கட்டுவதையும் தவிர்க்கலாங்க. துலாம் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு உரியவராக சந்திரன் இருக்கின்றாருங்க. சுக்கிரன் அதிபதியாக வருவதாலும் சந்திரன் 10ஆம் இடத்திற்கு உரியவராகவும் வருவதால் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் என்று வேலை செய்வார்கள். எதிலையுமே வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்கள் பொதுநல சேவைகளுக்காக நிறைய செலவுகளை செய்வார்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்கள், தெய்வீக யாத்திரைகள் என்பது செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது அமையுங்க. இதனால் பயண செலவுகளும் அதிகரிக்கும். தனது சந்ததிகளுக்கும் சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதன்படியே சேர்த்தும் கொடுப்பார்கள். ஆனால் வெளியில் அதனை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். சரி வாங்க, துலாம் ராசிக்குரிய பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு யோகம் தரக்கூடிய ஒரு மாதம் இதுங்க. நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். முயற்சிகள் பலிக்கும். மற்றவர்கள் உதவுவார்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல அனைவருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதம் இதுங்க. கோச்சார நிலையில் கிரகங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டங்களை தரும் ஒரு அமைப்பில் இருப்பதால் இந்த ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற நன்மைகளை அடையாளம் காட்டும் ஒரு இடமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் இருக்குங்க. கோச்சாரத்தில் கிரகங்கள் என்பது எத்தனை சாதகமாக இருந்தும் துலாம் ராசிக்காரர்கள் யாராவது கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருந்தால் அவர்களுடைய சிறந்த ஜாதகப்படி சரியில்லாத ஒரு சதா புக்திகள் நடந்து கொண்டிருக்கும். சுபரான குரு வலுவான ஒரு நிலையில் ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகளுடைய கொட்டம் என்பது வழங்குங்க. கடன் தொல்லைகளை தடுக்கும் இடமாக ஆறாம் இடத்துல ராகு உள்ளதால் ஜாதகத்தில் யோக தசாபுக்திகள் நடந்து கொண்டிருப்பவர்கள் கடன் தொல்லை, ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றை சுலபமாக ஜெயிப்பீர்கள். இந்த ஒரு மாதம் பொருளாதார சிக்கல்கள் என்பது இருக்காதுங்க. வேலையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் என்பது தீரும். வியாபாரம் என்பது செழிப்பாக நடக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் என்பது கூடுங்க. சிலருக்கு இதுவரை தாமதித்து வந்த வேலை வாய்ப்புகள் என்பது இனிமேல் நல்லபடியாக கிடைக்கும். பணியில் இருப்பவருக்கு இருந்து வரும் சிக்கல்கள் என்பது தீர தொடங்குங்க. வியாபாரிகளுக்கு கொடுத்த கடன் சிக்கல் இல்லாமல் திரும்பி வருங்க. கடன் தொல்லை என்பது எல்லை மீறாது. சிலருக்கு மட்டும் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது இருக்குங்க. ஆன்மீக எண்ணங்கள் என்பது கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். சிலருக்கு பங்கு துறையில் லாபமும் நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த விஷயம் என்பது சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. திரும்ப வராது என்று கைவிட்ட பணம் கிடைத்து சந்தோஷப்படுதலும் நடக்கும். ஆசைப்பட்ட குழந்தை பேறு என்பது கிடைக்குங்க. சிலருக்கு வீடு வாகனம் மாறுதலும் உண்டாகும். பெண்களுக்கு சிறப்பான ஒரு மாதம் இதுங்க. கணவரும் குழந்தைகளும் உங்களுடைய பேச்சை கேட்பார்கள். வயதானவர்களுடைய ஆரோக்கியம் என்பது மேம்படும். அரசு தனியார் துறை ஊழியர்கள் நன்மைகளை அடைவாங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் என்பது நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேல அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் என்பது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் என்பது கிடைக்கும். சக போட்டியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுங்க. ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது திருமணம் புதிய முதலீடு செய்வதோ கண்டிப்பாக தவிர்க்கவுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இது இருக்கும். குடும்பத்தில் உங்களோட சில ஆலோசனை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் என்பது உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் என்பது கிடைக்குங்க. சரிங்க, துலாம் ராசிக்கான பரிகாரங்களை பார்க்கலாம். சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் நன்மையை தருங்க. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடவுங்க. சரிங்க, மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது உங்கள் வேண்டுதலை மிக விரைவாக அந்த ஈஸ்வரன் நிச்சயமாக நடத்தி வைப்பாருங்க. சரிங்க, இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.